இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது வேற்றுமைத் தொகை, உம்மைத் தொகை, உவமைத் தொகை, அன்மொழித் தொகை. சரியான விடை ஆ வேற்றுமைத் தொகை. செம்மரம் என்னும் சொல் டேஸ் தொகை. வினை, பண்பு, அன்மொழி, உம்மை. சரியான விடை பண்பு. கண்ணா வா என்பது டேஸ் தொடர். எழுவாய், விழி, வினைமுற்று, வேற்றுமை. சரியான விடை விழி. பொருத்துக. பெயரெச்சத் தொடர் எழுதிய பாடல். வினையெச்சத் தொடர் பாடி முடித்தான். வினைமுற்றுத் தொடர் வென்றான் சோழன். எழுவாய்த் தொடர் கார்குழலி படித்தாள். விழித்தொடர் புலவரே வருக. அடுத்து நாம் பார்க்க இருப்பது சிறுவினா. தொகைநிலைத் தொடர்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தொகைநிலைத் தொடர்கள் ஆறு வகைப்படும். அவை வேற்றுமைத் தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இரவு பகல் என்பது எவ்வகைத் தொடர் என விளக்குக. உம்மைத்தொகை. இரவு பகல் என்பது உம்மைத்தொகை. சொற்களின் இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருகிறது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவதை உம்மைத்தொகை என்பர். அன்மொழித்தொகையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. சான்று: பொற்றொடி வந்தாள்.
தொடி என்றால் வளையல். இத்தொடரில் பொற்றொடி என்பது பொன்னால் ஆன வளையல் என பொருள் தரும். இத்தொடர் வந்தாள் என்னும் வினைச்சொல்லைத் தழுவி நிற்பதால் பொன்னாலாகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் என்னும் பொருள் தருகிறது. இதில் ஆள் என்னும் மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய என்னும் அதன் பயனும் மறைந்து வந்து வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமைப் புறத்துப் பிறந்த அன்மொழித்தொகை எனப்படும். இவ்வாறு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலைத் தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழித்தொகை எனப்படும். அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அன்மொழித் தொகை ஆகும்.